வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆட்டுக்கறியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மட்டனில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மட்டன் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. Vitamin B six, vitamin B twelve, vitamin E, phosphorus, selenium, இரும்பு சத்தெல்லாம் இருக்குது. இது தவிர ஜிங்கு, புரோட்டீன், அத்தியாவசியமான கொழுப்புகள், அதனோட சேர்த்து கொழுப்பு அமிலங்களுமே இருக்குது. வாரத்தில் ஒரு தடவையாவது மட்டனை நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன மருத்துவமைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்ம ஆட்டு இறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து மட்டன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து உடல் எடையை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையில் மட்டன் வந்து உங்க ஒருத்தவங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா மட்டனில் வந்து புரோட்டீன்கள் மற்றும் பிற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நீங்கள் மட்டனை எடுத்துக்கொள்ளும் போதே நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு கிடைக்கும். அதனால் கண்ட கண்ட உணவுகளின் மீது உங்களுக்கு நாட்டம் போகாது. குறிப்பாக அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. அப்புறம் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆட்டுக்கறியில் ம மட்டனில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம், அந்த மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி உடலில் கொழுப்புகள் தேங்குவதை குறைக்க செய்யும். எனவே உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்க நினைக்கிறவங்க மட்டனை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். மூளையினுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு ஆட்டிறைச்சி மட்டன் நம்ம எடுத்துக்கலாம். ஆட்டிறைச்சி மூளையினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் ஹெல்ப் பண்ணும். ஆட்டிறைச்சியில் இரும்பு சத்து, ஜிங்க் போன்ற அத்தியாவசியமான கனிமச்சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. மற்றும் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் மூளையினுடைய வளர்ச்சிக்கு ஆதரவு அளிக்குது. ஆய்வுகளிலும் நம்ம மட்டனை வந்து எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய திறன், நினைவாற்றலை வந்து அதிகரிக்கும் அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆட்டிறைச்சியை தொடர்ந்து சாப்பிடுவது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள், டிமென்ஷியா போன்ற நோய்களினுடைய ஆபத்திலிருந்து நம்மளுடைய மூளையை பாதுகாத்து மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதன் மூலமாக நம்ம எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படலாம். எலும்புகளுக்கு நல்லது ஆட்டிறைச்சி. மட்டனில் வந்து எலும்புகளினுடைய ஆரோக்கியம் மற்றும் வலிமைக்கு தேவையான கால்சியம் மற்றும் பிற அத்தியாவசியமான கனிம சத்துக்கள் அதிகம் இருக்கு. எனவே மட்டனை வாரத்தில் ஒரு தடவையாக சேர்த்துக்கிட்ட முடியும்னா எலும்பு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் பிரச்சனை, குறிப்பாக எலும்பு மூட்டுகளில் அழற்சி ஏற்படுவது, இது மாதிரி பல விதமான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட எலும்பு நம்ம ரொம்பவே ஆரோக்கியமாக வலுவாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆட்டிறைச்சி உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு ஆட்டிறைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளில் தங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை நோய், அதாவது தங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்று நினைக்கிற சர்க்கரை நோயாளிகள், சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ஆட்டு இறைச்சி எடுத்துக்கொள்வதன் மூலமாக கட்டுப்படுத்திக்கலாம். குறிப்பாக மட்டனை சாப்பிடுவதன் மூலமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படும் அப்படின்றது பல பேருக்கு தெரியறது கிடையாது. மட்டனில் வந்து விட்டமின் பி விட்டமின்கள் இருக்குது. ஸோ இது வந்து உடல் எடையை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும், உடல் பருமன் ஆகாமல் தடுக்கும். அப்போது சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் தங்களுடைய உடல் எடையை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா குறைத்துக் கொள்ளலாம். ஸோ குறிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் வந்து பார்த்தோம்னா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சுகர் ப்ராப்ளத்துலேருந்து விடுபடலாம் ஆட்டு இறைச்சி எடுத்துக்கொள்ளும் போது. இரும்பு சத்து ஆட்டு இறைச்சியில் வந்து அதிகம். மனித உடல்ல மிகவும் தேவையான ஒரு சத்து தான் இரும்பு சத்து. உடல்ல இரும்பு சத்து போதுமான அளவில் இருந்துச்சு அப்படின்னா ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இதனால உடல்ல ரத்த ஓட்டம் வந்து நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். அப்போ இதயத்துக்கும் ரத்தம் வந்து சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கிறதுல ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும், இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையும் நமக்கு இருக்காது. ஒருவேளை இரும்பு சத்து குறைஞ்சது அப்படின்னா ரெட் பிளட் செல்ஸ் குறைய ஆரம்பிக்கும், ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் குறையும். இதன் மூலமாக நமக்கு தலை சுற்றல், வாந்தி ஏற்படக்கூடிய குமட்டல் உணர்வு, சோர்வாக நம்ம எப்போதுமே இருக்கிறது, இந்த மாதிரி அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகைக்கான அறிகுறிகள் தென்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெட் பிளட் செல்ஸ் வந்து குறைவாக இருக்குது, இரும்பு சத்து குறைவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் மாட்டு இறைச்சி, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஆட்டு இறைச்சி எடுத்துக்கணும். ஆட்டு இறைச்சியில் இரும்பு சத்து வளமான அளவில் இருக்குது. இது எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய அந்த அனிமியா ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆட்டு இறைச்சி, அதாவது மட்டன். மட்டனில் ஜிங்க் அதிகம் இருக்குது. இது உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையாக இருக்கிறதுக்கு வேண்டுமானால் அந்த ஜிங்க் சத்து போதுமான அளவு இருக்கணும். ஸோ அப்போ நம்மளுடைய உடலில் ஜிங்க் ஜிங்க் சத்தினுடைய அளவு பெறுவதற்கு மாட்டு இறைச்சி ஆட்டு இறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். எனவே நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம வலுவாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ நோய் எதிர்ப்பு மண்டலம் நமக்கு ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கும். அப்போ நம்ம இதை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இம்யூன் பவர் நமக்கு அதிகப்படுத்தப்படும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே குணப்படுத்தப்படும். அதாவது காய்ச்சல், தலைவலி, சளி, இந்த மாதிரி பிரச்சனைகள், பொதுவான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகள் வரப்படுவது தடுக்கப்படும். ஸோ அந்த நோய்களையும் எதிர்த்து போராடலாம். புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு அந்த புதுவிதமான தொற்று நோய்கள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம் ஆட்டிறைச்சி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோ ஆரோக்கியமான பதிவுகளை மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.